மகவலி திட்டத்தில் அடங்கும் விக்டோரியா, ரந்தனிகல, ரன்டம்பே, கொத்மலை மற்றும் போவத்தென்ன, பொல்கொல ஆகிய நீர்த்தக்கங்களின் நீர்மட்டம் தற்போது குறைவடைந்து செல்கிறது. மகவலி நீர்த்தக்கத்தின் கீழ் உள்ள கொத்மலை நீர்த்தக்கத்தில் 30 வீதமும், விக்டோரியா நீர்த்தக்கத்தில் 20 வீதமும், ரந்தெனிகல நீர்த்தக்கத்தில் 42 வீதமாக நீர்மட்டம் குறைவடைந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான வாவிகளுள் மின்னேரியா வாவியில் 43 வீதமும், கந்தலாயில் 48 வீதமும், கவுடுல்ல வாவியில் 34 வீதமும், பராக்கிரம சமுத்திரம் மற்றும் மாதுரு ஓயாவின் நீர்மட்டம் 41 வீதமாகவும் குறைவடைந்துள்ளது. இந்த நிலைமையினால் பல மாவட்டங்களின் விளை நிலங்கள் அழிவடையும் அபாயம் தோன்றியுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் தெரிவித்திருந்தது. நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு வரும் நிலையில் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை மகியங்கனை லொக்கல் ஓயா நீர்த்தக்கத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் கேமராவில் பதிவானது. உல்கிட்டிய ரக்கித, மாதுரு ஓய, சொரபொர, தம்பராவா ஆகிய வாவிகளுக்கான நீரை விநியோகிக்கும் பிரதான நீர்த்தக்கமாக இது உள்ளது. நீர் குறைவடைந்துள்ள காலகட்டத்தில் அனைத்து வான்கதவுகளும் மூடப்பட்டிருக்கும் நிலையில் இவ்வாறு வான்கதவு ஒன்றிலிருந்து நீர் வெளியேறுகின்றமை யாருடைய தவறாகும்?
වසර
12 வருடங்களாக லொக்கல் ஓயாவில் கசிவு ஏற்பட்டுள்ளது.
ඉතින් මේ අමුණ හදා
இதனை சீர்படுத்துமாறு இதற்கு முன்னர் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அதனை நேர்த்தி செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக இந்த நிலையே நிலவுகிறது. நீரற்ற காலப்பகுதியில் மகாவலி விவசாயிகள் பாரிய பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டி ஏற்படுகிறது.
අමාරු වැටීමක් තමයි වෙන්නේ.
லொக்கல் ஓயா நீர்த்தக்கத்தில் காணப்படுகின்ற நீர்க்கசிவு தொடர்பில் அதன் தொழில்நுட்ப அதிகாரி ஒருவரிடம் நாம் வினவினோம். குறித்த நீர்த்தக்கத்தில் சிறியதொரு கசிவு காணப்படுவதாகவும் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் அதனை சீர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நீர்த்தக்கத்திலிருந்து கசிகின்ற நீரை நம்பி சிலர் விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுகின்றமையினால் அதனை நிறுத்துவதில் பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
අපි දැන් වගා කරනවා.
நாம் தற்போது பயிற்சிகையில் ஈடுபடுகின்றோம். இந்த கசிவினை நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டால் சுமார் 40 முதல் 45 விவசாயிகள் சிரமங்களை எதிர்கொள்வார்கள்.
මේ ලේක් එක.
எமது வயல்களுக்கான நீரை பெற்றுக் கொள்வதற்கு ஏற்றவாறான திட்டம் ஒன்றை உருவாக்கியதன் பின்னர் இந்த கசிவினை நிறுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொண்டால் பரவாயில்லை. இதேவேளை நிலவும் வறட்சியான வானிலையினால் மொனராகல மாவட்டத்தின் பல பிரதேசங்களில் உள்ள காடுகளில் தீ பரவியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. பிபிலை, கதிர்காமம், சியம்பலாண்டுவ, தனமால்வில உள்ளிட்ட பிரதேசங்களில் இந்த நிலைமையினை பெரும்பாலும் அவதானிக்க முடிகிறது. காட்டுத்தீ காரணமாக நில்கல வனாந்திர மற்றும் மருகல கந்த பிரதேசம் என்பன பாரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன.